வணக்கம் அன்பு நெஞ்சங்களுக்கு. இது திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் சாலை. இங்கே பாருங்கள் மாடு, எங்கே பார்த்தாலும் மாடு மாடுன்னு இருக்குங்க. ஸ்ரீ திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் ரோடு இது. பாருங்கள் மாடு பாருங்கள், நிறைய பேர் இதனால் ஆக்சிடெண்ட்டாக சாகுறாங்க. இந்த பக்கம் கூட பாருங்கள், இந்த எங்கே பாரு மாடு இருக்குங்க. மாடு படுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டூ வீலர்ஸில் வராங்க பாருங்கள், அவங்க வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு நிறைய அடிபட்டு பாவம் நிறைய பேர் செத்து இருக்கிறாங்க ஆக்சிடெண்ட் ஆகிட்டு. போன மாதம் கூட அந்த பூந்தமல்லி திருவள்ளூர் ஹைவேல பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடெண்ட், பைக் ஆக்சிடெண்ட்டு உங்களுக்கே தெரியுமே, நிறைய இடத்துல போய் எவ்வளோ மாடுங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இவ்வளோ பெரிய ஹைவே போட்டு வச்சுருக்கிறாங்க அரசாங்கம் நமக்காக, நம்ம பயன்படுத்தணும், நம்ம நல்லா இருக்கணும்ன்ட்டு. நான் ஏன் இந்த மாடு வளர்க்குறவங்களுக்கு ஆடு வளர்க்குறவங்களுக்கு ஏன் சரியாக தெரியல. அது மட்டும் இல்லைங்க, இந்த டூ வீலர் வச்சுருப்பாங்க பாரு, டூ வீலரு கார் ஆகட்டும் பாருங்க, ரோட்லேயே நிறுத்தி வச்சுருவாங்க. அவ்வளோ பெரிய நியூசன்ஸ் இருக்கும். அதாவது ரோட்டில் போகிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு வண்டி போனால் கூட இன்னொரு வண்டி போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் வழி எவ்வளோ பெருசு போட்டாலும் மக்கள் வந்து அதை மதிக்க மாட்டேன்றாங்க. அந்த டிராஃபிக் ரூல்ஸு ஒபே பண்ணோன்னா என்னமோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பைக்கு ரோட்லேயே நிறுத்திட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அதாவது என்ன ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, அடுத்தவங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்க. எதுக்குங்க தயவு செஞ்சு அடுத்தவங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அவங்க குடும்பத்திற்கு சின்ன அடிபட்டால் கூட அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பாதிப்புகள், ஒருவேளை அவர் ஏர்னிங் பர்சனாக இருக்கலாம், அதாவது வந்து மாதமான சம்பாரித்து கொடுக்குறவராக இருக்கலாம். அப்போ என்ன ஆகும், அந்த குடும்பமே ஒரு வறிய சூழ்நிலைக்கு, ஒரு ஏழ்மை சூழ்நிலைக்கு தள்ளப்படும். ஜாகிரதையாக இருங்க தயவு செஞ்சு. இதை பாருங்கள், இந்த மாடு பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, நீ ரோடு முழுசாக பார்த்தீங்கன்னா மாடு இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ மாடுன்னா அவ்வளோ மாடு இருந்துக்கிட்டு இருக்கும். அது எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டேங்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேட்டர் பில்லர், அந்த கம்பெனி கேட்டர் பில்லர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, கேட்டர் பில்லர் கம்பெனி. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இந்துஸ்தான் மோட்டார்ஸ்ன்னு அப்படின்னு இருந்தது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கார் கம்பெனி இருக்குது, அவங்களதே கார் கம்பெனி இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப பிஸியான ஒரு ரோடுங்க. எப்போ பார்த்தாலும் டிராஃபிக் இருக்குது. ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க, மணவாள நகர் என்ற இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் பிரயாணம் பண்ணுவாங்க. பல்லாயிரக்கணக்கான அது ட்ரெயினுங்க இருக்குங்க. அதாவது வந்து இந்த ரே சென்னை ட்ரெயினுங்க நிறைய இருக்குது, லோக்கல் ட்ரெயின்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் பிளேஸ் வந்து மணவாள நகர் எப்படி என்னாக்கா நிறைய டீச்சருங்க, நிறைய ஆஃபீஸருங்க, நிறைய ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற மேனேஜருங்க, அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அங்கே தங்குவாங்க. நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு இடம் அந்த இடம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு கூட பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய டிராஃபிக் இருக்கும். பார்த்தீங்க இது பாருங்கள், டிராஃபிக் பாருங்கள், பஸ்ஸு பஸ் இடிச்சிட்டு வராங்க பாருங்கள். அந்த அந்த பக்கம் பஸ் நிறுத்தினா இந்த பக்கம் வர்றது கஷ்டம். இந்த மாதிரி மாடுங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் தெரு ரோடு ஃபுல்லாக அங்கேருந்து பெருமந்தூர் வரல போனீங்கன்னா இப்படி தான். இது வந்து போலிவாக்கம்.
போலிவாக்கம் இது. அது பாருங்கள் மாடு. ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் இல்லாமலே நடந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த பக்கத்துலேருந்து அப்படியே பார்த்தோம்னா ஒரு இந்த சைடு ரோட்டில் திரும்ப பேரம்பாக்கம் ஹைவேல நம்ம திரும்ப போகிறோம். பேரம்பாக்கம் ஹைவே இங்கேருந்து சைடில் திரும்பணும்னா பேரம்பாக்கம் ஹைவே. இதுதான் அந்த பேரம்பாக்கம் ஹைவேன்றது. இது ஒரு சின்ன ரோடுங்க. மணவாள நகர் போலீஸ் ஸ்டேஷன் இங்கே தான் இருக்கும். அப்புறம் அந்த ஸ்கூலு, வித்யாலயா ஸ்கூல்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். டான்பாஸ்கோ ப்ரைமரி ஸ்கூலுன்னு ஒன்று போட்டிருக்கு, ப்ரைவேட் ஸ்கூல் ஒன்று. ரோடு ரொம்ப சின்ன ரோடு. ஒரு வண்டி போனோன்னா அடுத்த வண்டிக்கு இடம் கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது இது பழைய பழைய காலத்து வண்டி பாட்டை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரோடாக மாற்றிருக்கிறாங்க. தார் போட்டு தார் ரோடாக மாற்றிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள் எவ்வளோ சிறிய ரோடாக இருக்குது. இந்த ரோட்டில் எப்போ பார்த்தாலும் பைக்குங்க நிறைய போகும். ஏன்னா இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸுங்க கிடையாது. இந்த பக்கம் போனீங்கன்னா இப்போது கம்மவர் பாளையம், இறையாமங்கலம், அதுக்கப்புறம் நுங்கம்பாக்கம். நுங்கம்பாக்கம்னா சென்னை நுங்கம்பாக்கம் இல்லை, இங்கே ஒரு நுங்கம்பாக்கம் இருக்குது, நுங்கம்பாக்கம். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பிஞ்சுவாக்கம், பிஞ்சுவாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது, பிஞ்சுவாக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாளையம், மப்பேடு, கிழச்சேரி, இப்படியே போவோம். இந்த வழிங்கெல்லாம் அப்படி போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா கேட்டர் பில்லர் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கேட்டர் பில்லர் கம்பெனி இருக்குது பாருங்கள், அது போட்டிருக்கு பாருங்கள். கேட்டர் பில்லர் தெரியுதுங்களா? கேட்டர் பில்லர் தெரியுது பாருங்கள், கேட்டர் பில்லர் போட்டிருக்கு பாருங்கள். இந்த வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், நிலமெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்களே, அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். இந்த கேட்டர் பில்லர் போட்டிருக்கு பாருங்கள், கேட்டர் பில்லரோட கிரவுண்ட் இது. ஸ்கூல், அவங்க ஸ்கூலே இங்கேயே இருக்குது. கேட்டர் பில்லரே ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ப அவங்க ஒர்க் பண்ணுற பிள்ளைங்களுக்காக நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது ரெஜிஸ்டர் ஆஃபீஸு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இந்த ரோடும் இப்போது கொஞ்சம் பிஸியாக இருக்குது. ஏன்னா பஸ்ஸு வசதியாக சுத்தமாகவே இல்லை, அறமாகவே அறவே பஸ்ஸு கிடையாது, மினி பஸ்ஸு கூட கிடையாது. ஸோ இந்த மாதிரி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க கட்டிட்டு வராங்க பாருங்கள். அங்கே பாருங்கள் நிறைய வீடுங்க. பக்கமாக பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்பிங், அதாவது நியூலி டெவல் டெவலப்பிங் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவுட்ரு, திருவள்ளூருடைய அவுட்டர் இதெல்லாம் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே வரக்கூடியது இதெல்லாம் பாருங்கள். எல்லாம் மேல்நல்லாத்தூர் ஊராட்சின்னு போட்டிருக்கு, மேல்நல்லாத்தூர் இது. இப்போ நம்ம திருமணமே அதுதான் மேல்நல்லாத்தூர், போலிவாக்கம் மேல்நல்லாத்தூர் அப்படின்னு வருமுங்க. ரெடி டு ஆக்கியபைன்னு போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஒன்றுமே இருக்காது. அதாவது நிலம் தான் அங்கே போட்டு பிளாட் போட்டு வச்சுருக்க பாரு, அவென்யூ ஒன் பிளாட் போட்டு வச்சுருக்கிறாங்க. ரெடி டு ஆக்கியபைன்னு என்னன்னு தெரியல. நம்ம வந்து வீடு கட்டி ஆக்கியபை பண்ணுமா என்னன்னு புரியல நமக்கு. பாரு கடைக்கால் போட்டுக்கிறாங்க பாருங்கள். எங்கே பாருங்கள், நிறைய வீடு கட்டிகிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா அந்த புதுசாக வீடு கட்டியிருக்கிறாங்க, ஒரு பக்கம் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது பாருங்கள் தனியாக ஒரு வீடு. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட்டு, நல்லா பக்கா டெவலப்மெண்ட்டு. இது வந்து நம்ம இந்த மேல்நல்லாத்தூர் டு பிஞ்சுவாக்கம் போகிற வழி இது. நல்ல டெவலப்மெண்ட். அதாவது திருவள்ளூர் பெருமந்தூர் ஹைவேலேருந்து ரைட்டில் திரும்பி வரும்போது இந்த வழி இருக்கும். டிராஃபிக் பாரு, டிராஃபிக்ன்றதுனால கொஞ்சம் பாஸில் போட்டிருந்தேன். ரொம்ப டிராஃபிக்குங்க இந்த ரோடு. பாரு புதுசாக கட்டிக்கிட்டு வராங்க. அங்கங்கே இருக்குது பாரு பில்டிங்கு, எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் ஒவ்வொன்று இருக்கும் பாருங்கள்.
இந்த தெருவில் இது பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ஏதாவது பேப்பர் கீப்பர் இருந்தால் பெருக்கி எடுத்துக்கிட்டு போகிறது பாருங்கள். அதுவும் ஒரு வியாபாரம் தான். அவங்கள வந்து நம்ம இழிவாக கருதக்கூடாது. ஏன்னா அவங்க சுத்தம் பண்ணலைன்னா நமக்கு வந்து வீடு சுற்றி சுற்றியே இருக்காது. வீட்டில் க பழைய பேப்பருங்க, இது அது நம்ம தூக்கி போடுறோம், பிளாஸ்டிக் பாட்டிலுங்க, இதெல்லாம் பெருக்கி கொண்டு போயிட்டு இதில் கொடுப்பாங்க. அந்த பழைய இரும்பு கடை இருக்குல்ல, பழைய சாமான் கடை, அங்கே கொண்டு போய் கொடுத்து அங்கே அதை வந்து காசு ஆக்கிவாங்க. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக உழைச்சா ஒரு நூறு இரநூறுபா கிடைக்கும் பாவம் அவங்களுக்கு. ஸோ இவங்களெல்லாம் நம்ம ரோட்டில் பார்க்கும்போது நினச்சி பார்க்கணும், அவங்களுக்கு நல்லா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணுங்க. நல்ல மழை பெஞ்சிருக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. நல்ல மழை, ஒரு வாரம் பத்து நாளாக நல்ல மழை. இது ஜூலை மாதம் பிறந்து தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் போட்டிருப்பாங்க. ஏன்னா புதுசாக வர வளர்ந்து வர்ற ஒரு இடம் இல்லையா, அதனால் புதுசாக கட்டடங்கள் கட்டுறாங்க நிறைய பேர். சென்னை அவுட்டர் சென்னையில் எதுக்கு நம்ம வாடகை கொடுக்கணும் அப்படின்னுட்டு இங்கே வந்து வாடகைக்கு எடுத்து இங்கே தங்கியிருக்கிறாங்க எல்லாம். நிறைய பேர் வாடகை எடுத்து தங்குறவங்கெல்லாம் இங்கே வந்து சொந்தமாக நிலத்தை வாங்கி வீடு கட்டி சிறு சிறுவாக வீடு கட்டி வர்றாங்க. இது மழை பெஞ்சு தண்ணின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அது பாருங்க, தண்ணி எல்லாம் தண்ணி நிற்குது பாருங்க, ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்குது. நுங்கம்பாக்கம், தண்டலம், மப்பேடு போட்டு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வழியில் பயணிக்கும் போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா சின்ன ஒத்தையடி பாதை இல்லையா அது. ஒரு கார் போகும்போது இன்னொரு கார் போக முடியல, ஒரு பைக் வரும்போது கூட ஒரு கார் கிராஸ் பண்ண முடியல. அப்படி இருக்கிற ஒரு இடமா இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி வழியில் ரோட்டில் நம்ம போகும்போது மிகவும் எச்சரிக்கையாக நம்ம பயணிக்கணும். அது அதுவும் டூ வீலரில் போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். சும்மா அப்படி தட்டிட்டா கூட கீழே விழுந்து கையை காலை உடஞ்சிரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பயணிக்கணும்னு அன்பான வேண்டுகோள். எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அப்படியே எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாடுங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இவ்வளோ மாடுங்க பாருங்கள். இந்த ஊர் மாடுங்கள்லாம் அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஊர் மாடுங்கள்லாம் இங்கே தான் இருக்குது. எவ்வளோ மாடுங்க பாருங்க, கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பதுக்கு மாடுக்கு மேலே இருக்குது. இதிலிருந்து அது வரல எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள் மாடுங்க. எல்லாம் மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்டயும் நம்ம ஜா காரணம் என்னென்னா, பாவம் அவங்க மாடுங்க வந்து விட்டுடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, என்ன மாடு என்ன பண்ணுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அது எங்கேயோ இருக்கும், ஒரு ஒரு பர்லாங்க ரெண்டு பர்லாங்க அந்த பக்கம் இருக்கும். அதனால் அந்த மாடுங்க திடீர்னு கிராஸ் வந்துடுங்க. நம்ம பைக் பைக் ஓட்டிகிட்டு போகும்போது கீழே விழுந்துருவோம். கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணுங்க. இந்த மாதிரி ஒரு பைக் நிற்குது, ஒரு ஆட்டோ வருது, வண்டி போக முடியாது, கட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, போக முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த வழியில் போகிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாலைகளை பயணிக்கிற நண்பு கிராம நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள், தயவு செய்து ஜாகிரதையாக பயணிங்க. டூ வீலரில் போகும்போது தயவு செஞ்சு குடிச்சிட்டெல்லாம் வண்டி ஓட்டாதீங்க, அது நிறைய ஆபத்தாக முடியும். நன்றி, வணக்கம்.